திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
அதில் சிவமாம் நான்மறை செம்பொருள் சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 8ம்திருமுறை மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவை, திருக்கோவையார்.
எட்டாம் மாணிக்கவாசகர் அருளிச் திருக்கோவையார். திருக்கோவையார்
திருக்கோவையாரில்
முதல் பாட்டு
முதல் பாடல் இயற்கை புணர்ச்சி அப்படின்னுட்டு நாம் 8ஆம் திருமுறையை, ஏன்னா மாணிக்க வாசகரையே திருக்கோவை பாடுனார்.
கற்பனை பாடிட்டார்.
நாம் மட்டும் என்ன ஸ்பெஷலா, அவரையே கூட கூட்டின்னு போகிற அவரையே பாட சொல்லியிருக்கார். நாமும் இப்படி ஒரு பதிவு இருக்குதுன்றதை படிப்போம், பாடுவோம் வாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
குறை
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 18 பாடல்களை கொண்டது இந்த இயற்கை புணர்ச்சி. நாம் ஒரு 6-6 பாட்டை உங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்குறேன். கேளுங்க, பாடுங்க, படிங்க. படிங்க. படிக்கலைன்னா கூட கேளுங்க. நேரம் இல்லாதவங்க, படிக்க தெரியாதவங்க கேட்டு பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். காட்சி.
கொல்லு
திருவளர் தாமரை சீர்வளர் காவி கலி சத்தில்லை குருவளர் பூங்குமிழ் கோங்கு பைங்காந்தல் கொண்டோங்கு தெய்வ மறுவளர் மாலையோர் வள்ளியின் ஒல்கிய நடை வாய்ந்து உருவளர் காமன்றன் வென்றி கொடி பொன்றொழிகின்றதே. கொழு மதிவாணுதல் வளர் வளர் வஞ்சியை கதிர்வேலன் கண்ணுற்றது.
மதி வாழுதல் வளர் வஞ்சியை கதிர்வேலவன் கண்ணுற்றது.
ஐயம். போத விசும்போ புனலோ பணிகளது பதியோ யாதோ வரிகுவதேது மரிதியமன் விடுத்த தூதோ வணங்கன் ருணையோ வினையிலி தொல்லை தில்லை மாதோ மடையிலோவென நின்றவர் வாழ்பதியே.
நின்றவர் வாழ்பதியே.
கொழு தெரிய வரியதோர் தெய்வமென்ன அருவரை நாடன் ஐயுற்றது.
அறுவரை நாடன்
தெளிதல்.
தெளிதல்.
பாயும் விடையரன் தில்லையன்னாள் படை கண்ணிமைக்குந்தோயு நிலத்தடி தூமலர் வாடும் துயரமெய்தி ஆயும் மனனே அணங்கல்ல அம்மா முளை சுமந்து தேயும் மருங்குற்பெரும் பனை தோழி சிறுநுதலே. கொலு அனங்கல்லல் என்றயில் வேலவன் குணங்களை நோக்கி குறித்துரைத்து.
குணங்களை நோக்கி குறித்தேற்றது.
நயப்பு. அகல் நின்ற வல்குற்றடமது கொங்கையை
புகழ்கின்ற
வையவாணி புகழ்கின்ற தென்னை நெஞ்சுண்டே இடையடையார் புறங்கள் இகழ்குன்ற வில்லிற் சென்றோம் இல்லை ஈசனெம் மானே தீர்ந்த பகல் குன்ற பல்லுக்கு தோன் பழனம் மன்ன பல்வளைக்கே. கொலு வண்டமர் புரிகுழலொண்டடி மடந்தையை நயந்த அண்ணல் வியந்துள்ளியது.
மடந்தையை அன்புள்ளது.
அணியுமாமிழ்து மென்னாவியும் மாயவன்றில்லை சிந்தா மணியும் பாரறிய யாமரையோனடி வாழ்த்தலறி பிணியும் அதற்கு மருந்தும் பிறழமின்னும் மணியும் புரை மரும் குற்பெருந்தோழி படைக்கண்களே.
மென்னாவியும் மணியும் பாராது அதற்கு மருந்து தோழி படைக்கண்களே.
கொலு இறை திருக்கரத்து மறிமா நோக்கி உள்ள கருத்து வள்ளல் அறிந்தது.
உள்ள கருத்து தெய்வத்தை மகிழ்தல்.
தெய்வத்தை மகிழ்தல். வலையில் கீழ்கட நின்றிட மேல்கடல் வான்நுகத்தின் துளைவழி நேர்கழி கோத்தனது தில்லை தொல்லோன் கையிலை கிளைவையின் நீக்கி கெண்டயம் கண்ணியை கொண்டுந்த
கிளைவழி கண்ணியை கொண்டு விளைவயல்
விளைவயல்லால் வியவேன் நயவேன் தெய்வமிக்கனவே. கொலு அன்னமென்னடை அறிவையைத் தந்த மண்ணிருந் தெய்வத்தை மகிழ்ந்துரைத்து.
அந்த மண்ணின் தெய்வத்தை மகிழ்ந்து உரைத்தது.
திருக்கோவையார் அப்படின்ற இதை நான் எப்படி பாடுறதுன்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். பாடுமா, எதையும் பாடு அப்படின்றார் எங்கள் அப்பா. அதனால் மாணிக்க வாசகரே பாடியிருக்காரு. நம்ம குருநாதர் பாடினதை நாமளும் படித்தோம்.
பாடிக்கோ.
இதை படித்து சிவபெருமானுடைய திருவருளை பெறுவோம். ஏன்னா பாவை பாடின வாயால் கோவை பாட சொல்லியிருக்கார், அப்பனை பாடின வாயால் சுப்பனை பாட சொல்லியிருக்கார். அந்த மாதிரி எனக்கு அந்த பணியும் கொடுத்து இந்த பணியும் கொடுத்துருக்காரு. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.